நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மகாளயஅமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான முக்கியமான நாளில் மகாளய அமாவாசையில் பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டா என்ன செய்வது அப்படிங்கிற குழப்பம் நிறைய பெண்களுக்கு இருக்கு. அப்படி அமாவாசை தினம் விரத நாட்கள் அப்படின்னு சொல்லப்படும் முக்கியமான நாட்களில் மாதவிடாய் ஏற்பட்டுச்சுன்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இந்த பதிவு. பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய குழப்பத்திற்கான பதில் கிடைக்கப்பெற்று நிம்மதியாக இருக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மகாளய பட்சம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த 15 நாட்களில் இறுதி நாளாக வருவது தான் இந்த மகாளய அமாவாசை. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வருது. முன்னோர்களை வழிபடும் ரொம்பவே முக்கியமான நாளில் மகாளய அமாவாசை தினத்தில் பெண்களுக்கு அந்த வீட்டில் விரத ஏற்பாடுகள் செய்யும் பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டுச்சுன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு நம்ம போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எந்த ஒரு வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மாதவிடாய் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான நிகழ்வு. இதில் பாவம் புண்ணியம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. சில வீட்டில் பார்த்தோன்னா பெண்களுக்கு விசேஷ நாட்களில் மாதவிடாய் வந்துவிட்டால் ஏதோ பெரிய குற்றம் செய்தது போல பேசுவாங்க. அந்த பெண்களோட தவறு தான் அப்படிங்கிற அவங்களே எண்ணும் அளவிற்கு அவங்க பேசுவாங்க. சிலர் தோஷம் வரும் அப்படின்னும் மாதவிடாய் வந்த பெண்களை பயமுறுத்தவும் செய்வாங்க. ஆனால் உண்மையில் மாதவிடாய் வருவதில் பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா எந்த ஒரு பங்கும் கிடையாது. இது ஒரு இயற்கையான நிகழ்வு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பெண்கள் மனதில் நன்றாக புரிய வைக்கணும். இந்த முக்கியமான விரத நாட்கள்ல, அதிலும் குறிப்பாக மகாலய அமாவாசையில் விரதத்திற்கான ஏற்பாடுகள், குறிப்பாக சமையல் செய்யும் பெண்கள் அந்த படையலுக்கு தேவையான உணவை தயார் செய்தும் அந்த பெண்கள் மகாலய அமாவாசை தினத்தில் மாதவிடாய் ஏற்பட்டுச்சுன்னா மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் முதல்ல நிதானமாக இருந்து அந்த விரத ஏற்பாடுகளை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். அந்த வீட்டில் வேற யாராவது உதவிக்கு ஆட்கள் இருந்தாங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல சொல்ல, அதாவது பெண்கள் சொல்ல சொல்ல அதை அந்த ஆள் செய்து அந்த படையலுக்கான உணவை தயார் பண்ணலாம். அப்படி இல்லை வீட்டில் கணவரை சமைக்கும் பழக்கம் இருக்குது அப்படின்னா தாராளமாக கணவர் அந்த உணவை தயார் செய்து படையலில் வைக்கலாம். அப்படி எங்களுக்கு யாருமே இல்லை, கணவர் ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு, நான் மட்டும்தான் இருக்கேன், ஆனால் இந்த விரத ஏற்பாட்டுக்களை நான் செய்யணுமே அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் அந்த படையலுக்கான உணவை தயார் செய்யலாம். இதில் எந்த ஒரு குறையுமே இல்லை, தோஷமுமே ஏற்படாது. மகாலய அமாவாசையில் பூஜை அறைக்கும் ஆலயங்களுக்கும் செல்வதை மட்டுமே தவிர்ப்பது நல்லது அப்படின்னும், நம்ம வீட்டில் முன்னோர்களின் படத்தை தனியாக நம்ம வச்சுருப்போம். அந்த முன்னோர்களின் படம் நிறைய படம் இருந்ததுன்னா எல்லாத்தையும் ஒன்று கூட்டி ஒரு இடத்தில் வைத்து அந்த இடத்தில் ஒரு தீபம் ஏற்றி அந்த இடத்தில் தாராளமாக முன்னோர்களுக்கான படையலை வைக்கலாம் அப்படின்னும், அந்த உணவை காகத்துக்கு வைத்து அதுக்கப்புறம் நம்ம விரதத்தை முடித்து கொள்ளலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மாதவிடாய் ஏற்பட்டுச்சுன்னா ஏதோ தோஷம் ஏற்பட்ட மாதிரி, நடக்கக்கூடாத செயல் நடந்த மாதிரி மனசுக்குள்ள ஒரு பயத்தை உண்டு பண்ணிட்டு அந்த படையல் நம்ம உணவை செய்யலாமா செய்ய வேண்டாமா, படையலில் வைக்கலாமா வைக்க வேண்டாமா, காகத்துக்கு வைக்கலாமா வைக்க வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தோடு இல்லாமல் மன திருப்தியோட நம்ம முன்னோர்கள், நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு நம்ம இன்னைக்கு உணவு வைக்க போகிறோம், உணவு படைக்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு மட்டும் மனதை ஒருமுகமாக வைத்துக்கொண்டு அந்த உணவை சமைத்து அவர்களுக்கு படைத்து அவர்களுடைய பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். மாதவிடாய் ஏற்பட்டவுடன் உடனே குளித்துட்டு வந்து அந்த உணவுக்கு தேவையான தயார் பண்ணுறதை நம்ம தயார் பண்ணிட்டு உணவை சமைத்து படையலை தாராளமாக வைக்கலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. சுத்தபத்தமாக குளித்து விட்டு பூஜை அறைக்கு மட்டும் போகாமல் அந்த விரதத்தை தனியாக முன்னோர்களுக்காகவே அந்த விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு விஷயம் இயற்கையான நடக்கும் இந்த ஒரு விஷயத்த ஏதோ தவறு செஞ்சிட்ட மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு இதால் தோஷம் வந்துருமோ, முன்னோர்களின் சாபத்துக்கு ஆளாகிடுவோமோ, முன்னோர்களோட கோபத்துக்கு ஆளாகிடுவோமோ அப்படிங்கிற குழப்பம் எல்லாம் இல்லாமல் மன நிம்மதியோடு முன்னோர்களுக்கான விரத ஏற்பாடுகளை செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பரிபூர்வமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.